சாப்பாடு கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போதான் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட இருபது நாளாக இருக்கும் போல காணொலிகள் நாங்கள் போட்டேன்னு
ம் இல்லை, இந்த மாதம் ஃபுல்லாக போடுறோம். இல்லைன்னா இருந்து நாங்களேன்னு சொன்னால் கொஞ்சம் ஓய்வு எடுப்போம்னு சொல்லி விரதம் மாறின உடனே அப்புறம் வேலை செய்ய செய்ய அப்புறம் திருப்பி உடம்பு நொந்த உடனே திருப்பி விரதம் வந்துடும் பயத்தில் போடவே வேண்டாம்.
ஓய்வெடுப்போம்.
பெரிய சமையல் ஒன்றும் வீட்லேயே நாங்கள் ஒரு கறியும் ஒரு சோறும் ஏதாவது செய்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த இது பெரிய சமையல்னு சொல்லி அது போன மாதமே எங்களுக்கு ஓட தந்திருந்தவே பர்த்டே ஒன்றுக்கு. அப்போ வந்து அது செய்து தான் ஆகணும். மற்றது அதோட வேறு கா இது நான் இப்படியே டிசைட் பண்ணி வச்சிருந்தேன் இருபத்தி மூணாம் தேதி செய்ய வேணும்னு சொல்லி.
ஏன்னா நுறவு செய்கிறீங்கள தானே, மற்றாக்கள் என்ன செய்கிறது?
அம்மா அதுதான் அம்மாக்கள் எல்லாம் செய்கிறதால எல்லாரும் நான் தான் எல்லாம் சேர்ந்து முழு காலை வெள்ளை நொழும்பி எல்லா பாத்திரமும் எடுத்து கழுவியவே உடம்பு கொஞ்சம் நொந்து போன மாதிரியே போயிட்டுது.
யாருக்கான சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாம் அப்படியே காய்ச்சி கொடுக்குறீர்கள்.
இது பிறந்த நாள் வந்து இன்றைக்கு இருபத்தோராவது பிறந்த நாள். அது பேர் அதுகளெல்லாம் தேவையில்லை, சும்மா சாப்பாடு கொடுத்தா காணும்னு சொல்லி ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு அக்கா தந்தவா. அவன் அந்த மகனுக்கு வந்து இருபத்தோராவது பர்த்டே இன்றைக்கு.
அந்த மகனுக்கு வந்து இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஓ எங்களோட குடும்ப சார்பாக சொல்லிக்கொள்கிறேன், உங்களோட சார்பாகவும் அந்த தம்பிக்கு வந்து இருபது என்ன பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். ஏன்னா பேர் ஒன்றும் வேண்டாம்னு சொன்னவியல் பேருகள் தங்களோட இதுகள் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் சாப்பாடை கொடுத்தாலே காணும்னு சொல்லி
சாப்பாட்டை மட்டும் கொடுத்தா காணுமெண்டு. அங்கே வந்து வேலையில் தளபடலாம் நடந்து பாசல் கட்டுற வேலை நடந்து கொண்டு இருக்குது.
நடந்து கொண்டு இருக்குது.
விளையாடுறோம் எல்லாம் சேர்ந்து தான் செய்த நாங்கள் செய்துட்டு அப்படியே வந்து நிற்கிறோம். இப்போ போயிட்டு
நான் கேரட் வெட்டினான், சி கேரட் சீவி போட்டு பச்சை மிளகாய் எல்லாம் அதுக்கு கலந்து போட்டு வந்து மறந்து போனேன்.
கையெறியில் நிற்கிறா. நான் கருணக்கிழங்கு ஓட்டினா கையெல்லாம் கடிக்குது.
இல்லை அது முகங்கழுவி நான் இப்போ போய் கழுவ என்ன செய்ய மறந்து போனேன்னு இதை பச்சை மிளகா வெட்டினாண்டு போட்டு அது முகமெல்லாம் எரிஞ்சு கொண்டே இருக்குது.
மெல்ல வெள்ளையாக வரும் எரிஞ்சா.
இப்போ எல்லாம் சாப்பாடெல்லாம் முடிஞ்சு கொண்டு இருக்கு.
இப்போ கட்டி முடிகிற கட்டம் இனி இப்போ எடுத்துக்கொண்டு கொடுத்தா சரி. அரிசி போட்டாச்சு நூறு.
என்ன வழக்கம் வழக்கம்
என்ன வேணும்?
என்ன சத்து அட சத்து மாறுண்டா கொடுக்குறீங்களே.
என்ன நீ கொஞ்சம் ஆமி காக்கள் எடுக்கிறாங்க.
ஓ இல்லை இல்லை அத்தான் அந்த பக்கம் வர மாட்டாரா?
அக்கா சின்ன வந்து அங்க
பாருங்க வேற இப்ப கொடுத்த உனக்கு நான் காணா பாப்பா அவருக்கு என்ன செய்யறான்? ஆ வர
மாவோட ஆல்ரெடி மாவோட வாரா.
ஆ வர
நான் அடுத்து கொடுத்து விட்டேன்.
ம் அங்க அத்தானே கொடுக்கிறீங்க,
வந்தா தான் கொடுக்கலாம்.
வாங்க அவன்கிட்ட.
இப்படி இப்படி வாயில் இப்படி போகணும்.
சரி, யானையில் தான் கிடக்கு.
போட்டு கிளறி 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 போடு.
தண்ணியை பார்த்தா தானே
தண்ணி கூட வச்சிருது.
இல்லை, அது ஒரு அரைவாசி சொல்லுங்க,
பால் விடலாம் தண்ணி. இனிப்பு காணுமே.
ஓ காணும்.
இல்லை, நே ஏலக்காய் கொஞ்சம் நிறைய தான் போட்டேன்.
இல்லை வாசனை இருக்கு.
ம்,
கச்சான் எல்லாம் கூட இருக்கு.
இதுக்கு வெந்தயம் போட்டுனீங்களோ? தெரிஞ்சிரா உள்ளி இடிக்கணும். இடி மரவள்ளி மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய்க்கு ப பச்சை மிளகா போடையில.
கறிவேப்பிலை இல்லை.
கருவேப்பிலை இடம்
அஞ்சு நாற்பதாயிரம். நான் நித்திரையா கொண்டு
மூடு. உருளைக்கிழங்கு போடுங்க, வெங்காயம் பதங்கிடும். கம்பையில இல்லை சொல்லி
உருளைக்கிழங்கு பெருசு பெருசாக கிடக்கு. என்ன
இப்போ பெருசாக தான் மட்டும் சொன்னேன்.
ஏ
அது கரை
தெரியல.
ஆ கரைஞ்சு கரைஞ்சி போட மாட்டேன் தானே அப்படி விட்டு சொன்னேன். சின்ன நல்லா ஃபுல்லாக கரைஞ்சி போடும். ஒரு ஒரு உருளைக்கிழங்கு நான் கிடைக்கணும்.
இந்த கட்டைக்கு ஒன்று ஒன்றா போட்டு
அது ஜொக்கால் அள்ளி ஊற்றிங்கன்னா சரி. என்ன முடியல எனக்கு வேறு சீவி சோறு குளியல.
வந்திருக்கின்றேன்.
ம், நல்ல பதமாக இருக்கும். அப்பா பதமாக எடுத்து போட்டு.
ஓமாம், நீ பாடிட்ட நீ பாடி.
ஓ, நிப்பாட்டியாச்சு நிப்பாட்டியாச்சு.
ஓமாம் அலட்ட தான் இருக்கிறானே.
வீணா போட மாட்டோம். சுட சுட சோறு சாப்பிடுவோம்.
சாப்பிட போறீங்களோ?
சரி, இவனை கொடுத்துட்டு வந்து தான் சாப்பாடு. குழம்பு வச்சாச்சு.
குழம்ப கட்டடி சோனியா,
குழம்ப கட்டுறதுக்கு குழம்ப கட்டணும்.
குழம்ப கட்டு குழம்ப கட்டு. இதையும் கட்டுங்க, பாயாசத்தையும் குழம்பு.
பாயசத்தையும் குழம்பே கட்டுங்க.
அவங்க கட்ட போறோம் இல்லை, ரஷ்யா செய்ய முடிய கட்டுறோம்.
இது நான் பருப்பு நினைக்கிறேன், போல பூசணிக்காய்.
மரவள்ளி கிழங்கு இதான் இல்லை, விடுங்க.
அவஞ்சிட்டு அவஞ்சிட்டு
கிழங்க.
நல்ல கிழங்கு
ஆ
உங்க சீனியெல்லாம் போடக்கூடாது. எப்படி சரி கரெக்டாக பண்ணணும்.
ம் எல்லாம் முடியுது. கருணக்கிழங்கு அடுப்பில் கிடக்கு. போடட்டும். ம் சரியாக பாருங்க. சொல்லுங்க. கரண்டி சாப்பாடு. ஓ
கொண்டு தான் எடுக்கணுமே. அசது கவனமே, மெல்லமாக எடுக்கணும். நான் பாடுக்கும் பின்னு கிடக்குறேன். அப்படி கவுண்டர் வைக்க கூடாது, நேராக வைக்கணும். வை வை வை.
எனக்கு வெள்ளை கோப்பை.
தரப்படும் தரப்படும். வெள்ள கோப்பை கொண்டு வந்து அடுக்கும். வை வை. கை அடிக்கடி கையுள்ள. ம் வை வை.
ஐம்பத்தி அஞ்சுல இப்ப கொட்டி கொட்டினதோட ஐம்பத்தெட்டு அறுபது பேர் தானே. அம்மாக்கு மூன்று பாயாசம் உண்டா?
இந்த பாயாசம் குழம்பும் இருக்கிறபடியா கொஞ்சம் அடுக்கல. தனியாக க இதென்றால் பொட்டியனா நிறைய அடுக்கலாம். தனியாக கொண்டு கொடுத்து கொண்டு இருக்கு. தனித்தனியாக எடுத்து கரைச்சலாம். அதுவும் மிச்சத்தை சீட்டில் அடுக்கும். ஏன் அங்கே சாப்பிட போகிறது?
இல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு.
போய்க்கிடுவோமா?
ஓ
சாப்பாடு கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போதான் ஒரு ஒரு ஆகலாம் நீ சொல்லுவினோம். அப்போ கூப்பிடினோம் பாருங்க. அங்கால பெரும்பாலும் நாங்கள் இதுக்கு இந்த ஒழுங்கா அடுத்த ஒழுங்கா இல்லாட்டி அதுக்கு அங்கால ஒரு ஒழுங்கா இருக்குது. அதுகளுக்காக பார்த்து பார்த்து கொடுப்போம். வீடியோவில் பாருங்க. வேலைக்கு போயிட்டு நம்ம நினைக்கிறேன் நாட்களை காணையில்.
சாப்பாடு தானே, சாப்பாடு வாசம் பெறாம ஆக்களை கூட்டிக்கிட்டு வரும்போது.
வா தம்பி, சாப்பாடு வாங்கி கொண்டு போடா.
ஆ சரி, உங்க வேற சொல்லுங்க.
நீங்க பண்ணி கொடுப்போங்க, வேண்டாம் எங்களை ஓடி ஓடி ஆக்களை சொல்லி வேண்டி கொண்டு போங்க.
நாய் நாய்
நீங்களும் வேணும்,
இவளை வந்துட்டு வேண்டும்.
நாங்கள் வேண்டிக் கொண்டு நீங்க வேண்டுக்கோ நாளைக்கு கொண்டு சொன்னீங்க ஒரு சனக்குட்டிக்கு வேண்டி பாரு. ஆ சரி, அக்கா அக்கா கொண்டு
வீட்டுல சமைச்சு
வேண்டி வேண்டி கொடுவோங்க சாப்பாடு. தேவையான அவாக்கள்
எங்களுக்கு அந்த என்ன கொண்டு
தெரியும் தானே உங்களுக்கு?
அங்கே தம்பி
அந்த நேரத்தை நிலைமையில எங்களுக்கு உதவி செய்ய தர இல்லை இந்த சாப்பாடு.
நான் காய்ச்சல படுத்தேன், குடும்பமா காய்ச்சல படுத்துட்டேன்.
இந்த அந்த தம்பி தானே யூடிபிக்காரரை கொண்டு வந்து எங்களுக்கு சாமான் கொடுத்தாங்க.
நான் தானே கூட்டி வந்து விட்டேன். நான் அதில் அந்த பக்கம் அது ஒரு வீட்டில் பதினெட்டு போய் இருபது இருபத்தெட்டு பேர் இருந்தீங்க.
அங்க நாங்கள் அங்க நாங்கள்
ஆ
நாங்கள் இன்றைக்கு டைம் இல்லை, பிடிக்க வந்து நாங்கள் நீங்கள் சொன்ன நாங்கள் முப்பது பேரையும் பேர் எடுத்து உங்களை போட்டோவில் அனுப்பி விடுறோம்.
ஆ
சரியா?
காய்ச்சல்
அம்மா பண்ணி கொண்டு போகணும்.
வீட்டில் அவரை பேர் அவத்த பேரையும் போடு போட்டு விடுவோம்.
ஓ, அதுகளுக்கு போட போடும்.
நாலே நாலு தான் கிடக்கா.
அம்மா கொண்டு நட போயிட்டேன். என்ன எத்தனை நடக்கு?
நாலு கிடக்கம் அந்த ஐயா கொண்ட கொடுங்க.
மூன்று
அந்த ஐயா அவ இருக்கிறாரோ? அப்ப ரெண்டு கொடுங்க.
ஆ சரி,
ஆ சரி,
என்ன ஒன்று கொடுத்தா சரி.
கொண்டு அதை உத்தமிட்டா கொடுத்து விட சொல்லு.
அந்த ஐயா வாரு.
அந்த அவர் வர
அந்த அந்த அவர்
ஆ அந்த ஐயா
ஐயா சரியா?
வர்றாரா?
ஒரு முறைக்கு ஒரு ஆக்களுக்கு
ஓ, ம் சரி.
சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். வந்து நிறைய நேரம் ஆயிட்டுது. இப்போ பின்னேற மூன்றரை ஆயிட்டுது. வந்து பாத்திரங்கள் எல்லாம் சேர்ந்து கழுவி போட்டு வீடுகள் எல்லாம் துடைச்சி போட்டு இப்போ கொஞ்ச நேரம் இருந்து நாங்கள் சாயந்தரம் வந்து ஸ்பா வீடியோ போடணும்னு சொல்லி சாப்பாடெல்லாம் படிவா அறுபது வாசல்கிட்ட கொண்டு போனேன் நான். அங்கே அறுபது வாசலும் படிவா கொடுத்துட்டு வந்தது. அப்புறம் இங்கே சமைச்சா எல்லாருக்கும் சேர்த்து சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் பாத்திரம் கழுவி எல்லாம் முடிஞ்சுது.
இன்னும் ஒரு உதவி திட்டம் ஒன்று இருக்குது. அது இப்போ வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிருக்கும் நினைக்கிறேன்.
ம் சுவிஸில் இருந்து ஒரு அக்கா தந்தவா.
ஓ அது எங்களை இயலாமல் இருந்தபடியால் அப்படியே விட்டு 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 கொண்டு வந்துட்டுது. அது முண்டைக்கு அந்த இடத்த தான் கொண்டு கொடுக்க போகிறோம். அது வந்து அந்த பொருட்களை வாங்கி கொண்டே கொடுக்கணும். அது நாளைக்கு அல்லது நாளண்டைக்கு அவை வந்து ஒரு கொஞ்சம் பேர்ட்ட பேர் எழுதி தாரண்டு அதுபடி கொண்டே கொடுத்தா தான் கொடுக்கணும்.
ம்
ஏன்னா நிறைய பேர் இருக்கணும். நான் கொஞ்சம் குறிப்பிட்ட ஓரளவு அந்த ஆளும் மர இதாக இருக்கிற ஆக்களுக்கு கொஞ்சம் குழந்தை பிள்ளைகளாக்கள் இருக்கிற ஆக்களுக்கு பேர் எழுதி தாங்கன்னு சொன்னால் அப்போ அவை வந்து எழுதி தாரண்டவே அந்த எழுதின லிஸ்டின் படி கொண்டே கொடுக்கணும். அப்போ
அப்போ வந்து நாங்கள் நாளைக்கு இப்போ காய்ச்சல் எல்லாம் சுகமாக இருந்தோடனே தான் கொடுக்கணும்னு சொல்லி வலிக்கிட்டு இப்போ தான் அதோட வீடுகளில் வந்து இருக்கணும். அவைகளோட காய்ச்சிட்டு வந்து நாங்கள். அப்போ எங்களுக்கு ஒரு முப்பது பேர்ட்ட பேர் ஆறண்டவே
திருப்பியும் தடிமனாக்கி போட்டுது ஒரு நாள்.
ம் முப்பது பேர் இனி நாளைக்கு கொண்டு நாளைக்கெல்லாம் நாளண்டைக்கு அந்த வேலையும் செய்து முடிச்சு விட்றேன்டா. எங்களுக்கு ம அந்த வேலை முடிஞ்சா இருக்கும்.
சரி,
சரி உறவுகளே, இந்த காணொலி எத்தோட முடிச்சுக்கொள்கிறோம். நாங்கள் கன நாள் வீடியோ போடையில் தயவுசெய்து எல்லாரும் பார்த்து எங்களுக்கு ஆதரவு தாங்கோ. மற்றது சப்ஸ்கிரைப் மறக்காமல் நாளைக்கும் போடுவோம்.
நாளே போடுவீங்களோ?
இனியும் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செய்து போடத்தானே வேணும். மேலாண்டு இருக்க இயலாது. எங்களுக்கு ஆதரவு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மறக்காம. எங்களை இன்னும் சப்ஸ்கிரைபர் பத்தாயிரம் பாருக்கு எத்தனை இருக்குது?
நூற்றி இருக்கு.
நூறு சொச்ச சப்ஸ்கிரைபர் இருக்குது. பத்தாயிரம் பாடுறதுக்கு சப்ஸ்கிரைபர் வாரதுக்கு நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க.